இது திருவள்ளூர் மாவட்டத்துக்கான ஒரு சித்தர் குடில். திருவள்ளூர் மாவட்டத்துக்கான ஒரு சித்தர் குடில் பாருங்கள். பூந்தமல்லி ஒன்றியம், திருவள்ளூர் மாவட்டம். ஐயா பேர் இளங்கோவன்னு பேர். இவர் இப்போ அவருக்கு ச சக்கரை சத்து இருந்து அது சரியாயிட்டு இருக்குது. அவர் இவர் வழக்கறிஞர் தான். இவருக்கு அந்த நோயெல்லாம் குணமாயிட்டு இருக்குது. இப்போ இவர் மட்டும் குணமாகி என்ன பண்ணுறது? இவருடைய இவருடைய தன்மையை வந்து மற்றவங்களுக்கு சொல்லித் தரணுமே இல்லையா? ஆக அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆதரவு தர்றாங்க, நம்ம சித்தர் குடிலை மீண்டும் உருவாக்குவோம் அப்படின்னு. அதனால் ஐயா வந்து இப்போ இதுக்கு ஆதரவு தர்றாரு. இப்போ நாம் சித்தர்களை பிடிக்கணும். இவங்க அவ்வளோ சீக்கிரம் தொழிலிருந்து வெளியே வரங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இவர்களை நம்ம பயன்படுத்திக்கணும், புரியுதா? நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கணும். நம்ம சித்தர்களை பாருங்கள், அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு உங்கள்கிட்ட எல்லாமே. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளணும். முதல்ல சித்தர் ஆகணும், அதான் விஷயமே. சித்தராக ரொம்ப எளிமை, சரியா? நமக்கு இந்த அரை ஏக்கரை குடில் நமக்கு ஒதுக்கி தர்றாங்க. நாம் என்ன வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை பயன்படுத்திக்கிறோம். எதிர்காலத்தில் அறவழியில் பொருள் ஏற்றுக்கான வாய்ப்பு இது, சரிங்களா? நீங்கள் இருந்தால் அதை பொறுப்பாக செஞ்சு கொடுக்கணும். என்னங்க இளங்கோவன்?
கண்டிப்பாக.
நல்லது செய்யணும்.
நன்றி.
நம்ம தமிழ் தமிழை வந்து மேலும் எழுச்சியாக கொண்டு வரணும். நாட்டை சித்தர் பூமியாக மீண்டும் மாற்றணும், சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நன்றி நன்றி நன்றி.